கொளுத்திட்டு அந்த வெளி விளக்கு அந்த ஒளி வெளிச்சத்துல சமுத்திரக்கனியை தீர்த்திட முடியும், ஒரு நொடியில தீர்த்திட முடியும்.
ஆமா,
அவர் கோயிலுக்கு கடத்தி சென்று அங்கே அவருக்கு ஒரு சண்டையை கொடுத்து பைக் இருக்கிறதுக்கு ஒரு பைக் வேணுங்கிறதுக்காகவா?
ஃபைட்டுக்காகலாம் இல்லை சார், அது லாஜிக் மிஸ்டேக்.
இல்ல இல்ல, நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா ஃபாக் வந்து இல்லை சார் சொல்றேன்.
அதாவது ஒரு நிமிஷத்துல அவருடைய அங்கே நிமிஷம் முடிச்சிட முடியும்.
ஆமா ஆமா,
அது ஏன் அது அந்த மாதிரி நீட்டினாரு?
ஏன்னா அது திலகன் பண்ணது சார். திலகன் அந்த மாதிரி கொல்லணும்னு நினைச்சிருக்காரு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம இப்ப நீங்க நினைக்கிறது நான் நீங்க கொலை பண்ணா மேபி அப்படி பண்ணலாம், ஆனா திலகன் கொலை பண்ணும்போது அப்படி பண்ணுவார்.
ஏன்னா அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு.
இல்ல சார், அது ரொம்ப ஃபாக, அந்த புகை இருக்குல்ல சார், அது டக்குன்னு கலைஞ்சிரும்.
அதுலயே அதுலயே முடிச்சிடலாமே காரியத்தை.
இல்லை சார், அது இந்த கதையில பண்ண முடியலையே, அது படம் எடுத்தாச்சு.
கமர்ஷியல் கமர்ஷியலா கமர்ஷியலா ஒரு ஃபைட் கூட வேணும் இல்லையா?
நான் முன்னாடி
இல்ல இல்ல இல்ல
நீங்க அந்த சிந்தனை எப்படி கொண்டு
இல்ல சார், அவர் மேல அவருக்கு ஒரு அதிகபட்சமான கோபம் இருக்கும். இவங்க எல்லாரையும் விட அவர் மேலதான் உச்சபட்ச கோபம் இருக்கும். ஒரு பதினாலு வருஷம் இது எல்லா பிரச்சனையும் காரணம். அவனை இப்படின்னு கொல்றது வந்து இனாஃபா இருக்காதுல்ல, அவன் துடிக்கணும். அவன் தான் கடைசி நம்ம டைலாகாவுமே வச்சிருப்போம். ஆஹ் சொல்லாமான்னு தெரியல அந்த டைலாக சொல்ல முடியாது.
டைலாக்ஸ் எல்லாம் ரசிச்சு பண்ணலாம்
ரசிச்சா ரசிச்சு, அதாவது என் ஒய்ஃப் இப்படி தானே துடிச்சிருப்பான்னு ஒரு வார்த்தை, நீயும் துடி துடிச்சு சாவும் தான் அவர் சொல்லுவாரு. அவரோட வாண்ட் வந்து இவரை துடி துடிச்சு கொல்ல வைக்கிறதான்ற பாயிண்ட் தான். நீங்க எல்லா மாதிரியும் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு அது இருக்கும்.
சனாதனமும் சமூக சீர்திருத்தமும் இருந்த ஊர் காஞ்சி.
என்ன சார், சாரி கேட்கல.
சனாதனமும் சனாதன மடமும் சமூக சீர்திருத்தம் உதித்த இடமும் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம்.
அந்த இடத்துல இந்த அரசியல் இந்த இதெல்லாம் சேர்த்து கொண்டாந்து கதை அமைச்சதுக்கு என்ன காரணம்?
நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சார், அவள் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
சரி சரி, அங்கே இயல்பாகவே உள்ள அந்த ஜாதி அரசியல் இதெல்லாம் இருக்கா?
எங்கே இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அது முடிவு எடுத்துடலாம்.
எங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா அதிகமா இருக்கிறது அந்த ஏரியா.
ஆ
சார். பதில் சொல்லிட்டாரு சார்.
அப்படியா? நான் பதில் சொல்லிட்டேன் சார். எங்கே இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா தான் அது பதில் சொல்ல முடியும். எங்கே இல்லை?
ஜாதி மதம் வேற எங்க இல்ல.
jayamravi லாஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் ஆனா இப்ப இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்ப மாஸ் ஹீரோ சப்ஜெக்டாவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஏ இருமா இருமா, கிளம்பணுமா, அவரும் ஊர் கிளம்பணுமா, மதுரை போறாரு.
இப்ப இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் தான் மோஸ்ட்லி வந்து மாஸ் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இறங்குறாரு. இப்ப அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்காக இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மாஸ் ஹீரோ சப்ஜெக்டா சூஸ் பண்றீங்க.
நானா
ஏன்னா லவ்வர் பாயா தான் எல்லாருமே உங்களை பார்த்து ரசிச்சாங்க. ஏன்னா இப்போ கண்டினியூட்டா லாஸ்ட் இயரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து சூஸ் பண்றதால இந்த மாதிரி சப்ஜெக்டா தான்
நான் வந்து எனக்கு பிடிச்ச கதைகளை எடுத்து தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கேன். கோமாளி மாதிரியும் பண்ணுறேன், அதே நேரத்தில் வந்து ஒரு அடங்கமறு பண்ணுறேன், இதே மாதிரி இப்போ siren பண்ணுறேன். அது பிடிச்ச கதையை பண்ணணும் அப்படின்னு எனக்கு உங்களுக்கே தெரியும். இருபத்தோரு வருஷமாக நான் எப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த டிவிஷன் என்னன்னு இன்னும் புரியல. மாஸ் ஹீரோனா என்ன இது எனக்கு எனக்கு தெரியல. எனக்கு அது தெரிஞ்சுக்கும் போது வேணால் நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு இதை போட்டு காமிப்பீங்களா?
இது போட்டு காட்டணுமா?
ஆமா சார், எல்லா படத்துக்கும் கூப்பிடுவாங்க. இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்கள கூப்பிடுவாங்க. இப்போ நீங்க எடுத்துருக்கிறது ஆம்புலன்ஸ் டிரைவருடைய ஸ்டோரிஸ் தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், கரெக்ட்.
அவங்க எப்படி பண்ணுவாங்க? ஸோ அவங்க அழைப்பீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே இந்த படம் பார்க்கணும்னு தான் நம்ம எடுத்திருக்கோம். பர்டிகுலராக யாரையும் டார்கெட் பண்ணி இந்த படம் எடுக்கல. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் படத்தில் வந்து பல போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்னை பார்த்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க, ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு ஷேக் ஹேண்ட் பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸும் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பெருமைப்படுவாங்க. நம்ம
இந்த படத்தை பார்த்துட்டு போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது இதுல வந்துட்டு இது கதை, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இது வந்து கதை எப்படியோ அதுக்கான ரிசல்ட் தான் நமக்கு கிடைக்க போகுது. ஒவ்வொருத்தரும் நம்ம சித்தரிக்கிறது நம்மளுடைய இமேஜினேஷன்ல சித்தரிக்கிறோம். அதை வந்து அவங்க அவ்வளவுதான் அதை எடுத்துப்பாங்க, இமேஜினேஷனை தான் எடுத்துப்பாங்களே தவிர யாரையும் வந்து நம்ம குத்தி காட்ட போறது கிடையாது.
நன்றிமா.